வணக்கம். இசக்கியம்மன் வரலாறு. யார் இந்த இசக்கிகள்? ஏன்னா இசக்கியம்மன் அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு சாமியை சொல்லிட முடியாது, பல வகையான இசக்கிகளை சொல்லுவாங்க. குலைவாழை இசக்கி, நடுக்காட்டு இசக்கி, கள்ளிக்காட்டு இசக்கி, மாவிசக்கி, பால் கிணற்று இசக்கி, மேலங்கோட்டு இசக்கி, வண்ணார இசக்கி, உதிரகுல இசக்கி, ஒத்தச்சடை இசக்கி, பாலாட்டு இசக்கி, சூலாட்டு இசக்கி, சாலைக்கரை இசக்கி, நீலிப்பிள்ளை இசக்கி, செங்காட்டு இசக்கி, ஆழ்தார இசக்கின்னு அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். ஏகப்பட்ட இசக்கியம்மன்கள் இருக்கிறாங்க. இந்த அத்தனை இசக்கிகளும் ஒன்று தானா? இசக்கிகளுக்கெல்லாம் தலைவி யார் அப்படின்னு சொல்லி பல கேள்விகள். இசக்கியம்மனை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. இசக்கிகளுக்கெல்லாம் இசக்கின்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலுக்கு பக்கத்தில் முப்பந்தல் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய முப்பந்தல் இசக்கியம்மன் தான் இசக்கிகளுக்கெல்லாம் தலைவி. ஆதி இசக்கின்னு பார்த்தீங்கன்னா முப்பந்தாரத்தா தான். முப்பந்தல் இசக்கி அம்மன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இசக்கிகளாக வந்திருக்கிறாங்க. இப்போ பல இடங்களில் சாலைக்கரை இசக்கியாக இருக்கக்கூடிய இசக்கியம்மன் ஆலயங்கள் எல்லாமே முப்பந்தல்லேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து அவங்க அந்த முப்பந்தரத்து இசக்கியை நினச்சி கோயில் கட்டி வழிபட்டிருப்பாங்க. ஆழ்தார இசக்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தோற்றமே ரொம்ப நமக்கு பொதுவாகவே இசக்கியம்மன்னா நிறைய பேர் வழிபடவே பயப்படுவாங்க. எப்பா அந்த சாமி ரொம்ப ஏதோ கையில் குழந்தையெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு படியாக ஆக்ரோஷமாக இருக்குமே அப்படின்னு சொல்லி. அதனாலே பார்த்தீங்கன்னா இசக்கியம்மனை வழிபடுவதற்கே சிலர் வந்து பயப்படுவாங்க. ஆனால் இசக்கியம்மனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தன்னை நம்பிக்கையோடு வழிபடக்கூடியவர்களுக்கு 4 குடும்பங்கள் சேர்ந்து ரோட்டோரத்துலேயோ அல்லது ஒரு சின்ன ஓட்டு சிலை வச்சு அம்பாளை வழிபட்டாலும் கூட அவர்களுக்கு சிறப்பான வாழ்வு கொடுத்து அவர்களை செல்வ செழிப்பாக்கி வாழ்க்கையில் நல்ல தொழில் வளத்தை கொடுத்து மேலும் மேலும் உயர்த்துவான்னு சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இசக்கியம்மனுக்கு வந்து ஒரு 4 குடும்பம் 5 குடும்பம்னு சேர்ந்து வழிபட ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அது பல குடும்பங்களாக மாறி இருக்கும். மற்றபடி இசக்கியம்மனுக்கான வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசக்கி என்றால் இயக்குபவள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இசக்கியம்மனுக்கான வழிபாடு சமண காலத்திலிருந்தே இருந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இசக்கியம்மன் அன்னை பார்வதி தேவியினுடைய அம்சம்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே போல் பல வகையான இசக்கிகள் இருக்காங்க இல்லையா? கொலைவாழை இசக்கி, நடுக்காட்டு இசக்கி, கள்ளிக்காட்டு இசக்கின்னு இந்த இசக்கிகளுக்கான வரலாறு அப்படின்னு இந்த இசக்கிகளின் உட்பிரிவாக இருக்கக்கூடிய இந்த இசக்கிகளுக்கான வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் தான் எந்த ஒரு தவறுமே செய்யலை அல்லது ஒரு குடும்பத்தில் கொஞ்சம் சில பல குறைபாடுகளோடு பிறந்த குழந்தைய அந்த குடும்பத்தார்கள் வந்து இந்த குழந்தை நமக்கு வேண்டான்னு சொல்லி கொன்னுவிட்டாங்க, அல்லது செய்யாத குற்றத்திற்கு அந்த பிள்ளைக்கு ஒரு தண்டனை கொடுத்துட்டாங்க, அந்த பிள்ளையை கொன்னுவிட்டாங்க. அந்த காலத்துலலாம் கௌரவ கொலைகள்லாம் நிறைய செஞ்சுருப்பாங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கௌரவ கொலைகளோ ஏதோ ஒரு வகையில் எந்த தவறுமே செய்யாமல் இறந்த அந்த பெண் வந்து சிவபெருமானிடம் முறையிட்டு இசக்கியாக வந்து அந்த குடும்பத்தார்களுக்கு வந்து நான் வந்திருக்கிறேங்கிறத முதல்ல சில பல பலிகளையோ அல்லது சில பல துன்பங்களை கொடுத்து அவர்களுக்கு உணர்த்தி அந்த குடும்பத்தார்களை வழிபட வைத்தாள் அப்படிம்பாங்க. இன்னும் இசக்கிகளின் உட்பிரிவாக இருக்கக்கூடிய பல இசக்கிகளுக்கான வரலாறு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஒரு இசக்கிகளுக்கும், இப்போ கொலைவாழ இசக்கிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு சொல்லுவாங்க. கொலைவாழ இசக்கியிலிருந்து வந்தவர்கள் தான் மன்ன ராஜா வாதைகள். அந்த வாதைகளுக்கு உதவி செஞ்சது அவர்களுடைய குலதெய்வமான குலைவாழ இசக்கியம்மன். ஆனால் மன்னராஜா வாதைகளுக்கு அந்த வரங்களை எல்லாம் கொடுத்தது சிவனும் சக்தியும். இந்த மாதிரி இசக்கிகளின் உட்பிரிவுகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இசக்கிகளுக்கும் அவர்களுடைய குலதெய்வமான இசக்கியம்மன் வந்து துணையாக நின்று சிவபெருமானிடம் வரங்களை பெற்று நீ இசக்கியாக அருள்வாளிக்கணும்னு சொல்லி பல இடங்களில் இசக்கி பல பெயர்களில் அருள்வாளித்து கொண்டிருக்கிறாள். அதுபோல் நிறைய ஒரு சுடலமாட சுவாமியுடைய மனைவி இசக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதாவது இசக்கியம்மன் வந்து சுடலமாட சுவாமி கோயிலில் தாயாக அருள்வாளித்து கொண்டிருக்கிறாள். இசக்கியம்மன் வேறு, மாவிசக்கி என்பது வேறு. மாவிசக்கி அப்படிங்கிறது ஒரு பெண் கொடியாள். அவளை வந்து சுடலமாட சுவாமி ஆட்கொண்டார். அதாவது அருவருத்த தருணத்தில் மாவுசக்கி பெண் கொடியால் சுடலமாட சுவாமியை பார்த்து கேட்குறான், அப்பனே மாயாண்டி, எங்கள் அப்பந்தானே அந்த ஏழு கடாரம் திரவியத்தையும் களவு செய்து வந்தான், எங்கள் அப்பனை தான் நீ தண்டிச்சிருக்கணும், என்னையே தண்டிச்ச, என் வயிற்றுல உள்ள பிள்ளையும் எல்லாம் தண்டிச்சிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது தான் சுடலமாட சுவாமி வந்து மாவுசக்கியை ஆட்கொண்டு நீ வந்து வழிபடும் தெய்வமாக மாவிசக்கியாக அருள்வாளிப்பாய் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னுடைய ஆலயங்களில் மாவிசக்கிக்கு இடம் கொடுத்துருக்கிறார். அதனால் மாவிசக்கிக்கு வரம் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா சுடலமாட சுவாமி தான். அதனால் சுடலமாட சுவாமி கோயிலில் இருக்கக்கூடிய இசக்கியம்மனையும் மாவுசக்கியையும் போட்டு நம்ம குழப்பிக்க கூடாது. இசக்கியம்மன் என்பது தாயாக அருள்பாலிக்கக்கூடியவள், மாவுசக்கி என்பது சுடலமாட சுவாமி அந்த மாவுசக்கியை ஆட்கொண்டு மாவுசக்கிக்கு வரங்கள் கொடுத்து தெய்வமாக அருள்பாலிக்கும்படியாக வச்சிருக்கிறார் தன் ஆலயத்தில். மற்றபடி இசக்கியம்மனை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இசக்கியம்மனுடைய ஆலயங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சாலைக்கரைகளில் தான் இருக்கும். அந்த ரோட்டுக்கு மேல் பகுதி அல்லது கீழ்ப்பகுதின்னு சொல்லி ரோட்டுக்கரை ஓரங்களில் தான் இருக்கும். இசக்கிகளின் தலைவியான முப்பந்தல் இசக்கியம்மாவுடைய ஆலயமே பார்த்தீங்கன்னா ரோட்டு சைடில் தான் இருக்குது. அந்த முப்பந்தரத்தாவுடைய சன்னதியை கடக்கக்கூடிய வாகனங்கள் இங்கேருந்து போகிற வண்டியும் சரி, அங்கேருந்து வர்ற வண்டிகளும் சரி, அந்த இடத்துல ஒரு கணம் அப்படி வண்டியை நிறுத்தி அம்பாளுக்கு காணிக்கை போட்டுட்டு அம்பாளை மனசில் நினச்சிக்கிட்டு தான் வண்டியை எடுத்து கிளம்புவாங்க. இது வந்து அந்த காலத்திலிருந்தே வழக்கத்தில் இருக்குது. ஏன் இப்படி அம்பாள் சாலைக்கரையோரம் நிலையம் வாங்கியிருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை வந்து இவங்க தான் கும்பிடணும் அவங்க தான் கும்பிடணும்லாம் இல்லை, வார போகிற ஜனங்களெல்லாம் என்னை வழிபடட்டும், வழிபடக்கூடியவர்களுக்கு நான் நல்ல மாதிரி அருள்பாலிப்பேன், அவர்களை வாழ்க்கையில் முன்னேற்றி செல்வ செழிப்பாக வச்சிருப்பேன்னு சொல்லி அம்பாள் வந்து ரோட்டு சாலை கரையோரமாக இருந்து வார போகிற மக்களுக்கெல்லாம் அருள்பாலிப்பதற்காகத்தான் இந்த சாலைக்கரையில் அமர்ந்திருக்கிறார். அதனால தான் பெரும்பாலும் சாலைக்கரையோரங்களில் இசக்கியம்மனுக்கு ஆலயங்கள் உண்டு. அதனால் இசக்கியம்மனை வழிபடுவதற்கு தயங்க வேண்டாம். இல்லை இல்லை எங்களுக்கு எங்கள் குடும்பத்துக்கு இசக்கியம்மன் நாங்கள் இது வரைக்கும் வழிபட்டதே இல்லை அப்படின்லாம் யாரும் வழிபட தயங்க வேண்டாம். இசக்கியம்மனை கண்டு பயப்பட தேவையில்லை. அவன் வந்து தப்பு செய்தவர்களை நிச்சயம் பழிக்கு பழி வாங்குவான். அதனால் தப்பே செய்யாத நம்ம வந்து இசக்கியம்மனை வழிபடுவதற்கு பயப்பட தேவையில்லை. நம்பிக்கையோடு கும்பிடக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் நல்வாழ்வு அளிக்கக்கூடிய ஒரு அற்புத தெய்வம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இசக்கியம்மனா அந்த சாமி வந்து குழந்தை பாக்கியத்தெல்லாம் பிடிச்சு வச்சுக்கிடும், அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் இசக்கியம்மன் மேலே ஒரு பல விதமான கட்டுக்கதைகளை சொல்லுவாங்க. கிடையவே கிடையாது. பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்கள் இசக்கியம்மனை வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அம்பாள் நிச்சயம் குழந்தை வரத்தை கொடுப்பா. அதனால தான் கையில் குழந்தைய வச்சுக்கிட்டே இருக்கிறா. அதனால் அந்த தெய்வத்தின் மேலே இப்படி ஒரு நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த கருவில் குழந்தை களைஞ்சிட்டாலோ அல்லது குழந்தைகளுக்கு ஒரு பாதிப்புனாலே இசக்கியம்மன்ட்ட யாரோ எதை செஞ்சு வச்சுருப்பாங்க போல், அதனால தான் இசக்கி தான் இதை வந்து நிறுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு பழி சொல்லை சொல்லுவாங்க. அது வந்து கட்டுக்கதைகள். இசக்கி வந்து குழந்தை வரங்களை கொடுக்கக்கூடிய செல்வம். அவன் வந்து சிவபெருமானிடம் அந்த மாதிரி வரங்களை வாங்கி இருக்கிறான். இசக்கியம்மாவுக்கு தொட்டில் பிள்ளை எடுத்து கட்டினா நிச்சயம் குழந்தை வரம் கொடுப்பா. அதனால இசக்கி வந்து பிள்ளை வரம் கொடுப்பதில் வல்லமை பெற்றவள். அதே போல் இசக்கி அந்த ஒரு சில பெண்களுக்கெல்லாம் அந்த மாதவிடாய் பிரச்சனைகள், மாதம் மாதம் சரியில்லை, 6 மாதத்துக்கு ஒரு முறை இருக்குது, வருடத்திற்கு ஒரு முறை இருக்குது, அந்த ஒரு சுழற்சி சரியான முறையில் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா. இசக்கியம்மனை தொடர்ச்சியாக வழிபட்டு வரும் பொழுது அந்த பிரச்சனைகள் எல்லாம் முற்றிலும் விலகி அவர்களுக்கு வந்து அந்த சுழற்சி சரியான முறையில் இருப்பதற்கு இசக்கி அருள் புரிவார். இசக்கியம்மா வந்து பெண்களுக்கு ரொம்ப துணையாக இருக்கக்கூடியவள். நிறைய பேர் இசக்கி அப்படின்னாலே அந்த சாமி பயங்காட்டும்பா, அது நடுராத்திரியில் சேலை கட்டிக்கிட்டு வந்து அப்படி பயங்காட்டு இப்படி பயங்காட்டுங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது வந்து இசக்கி ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு குடும்பத்தார்கிட்ட வந்து நிலையம் வாங்கணும், எனக்கு இந்த இடத்துல நீங்கள் கோயில் கட்டி வழிபடுங்கன்னு சொல்லி ஆரம்ப காலத்தில் அவர்களுக்கு சும்மா வந்து நான் கடவுள் நான் இசக்கி வந்திருக்கேன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த இசக்கிக்கான சக்தி என்ன, அவளுக்கான அந்த ஆங்காரம் என்ன அப்படிங்கிறத காட்டினா தான் அவங்க நம்ப ஆரம்பிப்பாங்க. முதல்ல ஆங்காரத்தை காட்டணும், அதற்கு பிற்பாடு சக்தியை காட்டணும். அப்படி தன்னுடைய ஆங்காரத்தையும் சக்தியையும் காட்டி நிலையம் பெற்றிருக்கிறாள். அதனால் இசக்கியம்மன் மேலே எந்தவித பயங்களும் இல்லாமல் நம்பிக்கையோடு வழிபடுவோம். நம்பி வழிபடுபவர்களுக்கு உற்ற துணையாக இருந்து அவர்களினுடைய தொழில் சிறக்க அருள்புரிவாள். கேட்ட வரங்களை கொடுத்து அவர்களை வாழ்வில் மேலும் மேலும் செல்வச் செழிப்போடு உயர்த்தக்கூடிய அற்புத தெய்வம் தான் இசக்கியம்மன். அதனால் இசக்கியை இதுவரை நாங்கள் வழிபட்டதே இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்களும் இசக்கியை தயங்காமல் வழிபடுங்கள். தன்னை நம்பி வழிபடக்கூடியவர்களுக்கு நல்வாழ்வு அளிக்கக்கூடிய அற்புத தெய்வம் இசக்கியம்மன். வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு தாயாக இருந்து அருள்பாலிக்கக்கூடியவள் இசக்கியம்மன். அவர்களுடைய போக்குலையும் வரத்துலையும் நின்று அப்படிதான் நின்று காத்துக்கிடுவா. அதனால் இசக்கியை வழிபடுவதற்கு பயப்பட வேண்டாம். இசக்கியம்மன் பார்வதி அம்மனுடைய ஒரு அவதாரம் தான். இசக்கிகளுக்கெல்லாம் தலைவியான முப்பந்தல் இசக்கியம்மனுடைய வரலாறை வரும் நாட்களில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இசக்கியம்மனை வழிபடுவோம், இசக்கியம்மனின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.